சப்த கன்னிகளில் ஒருவரான வாராகி அம்மனை பற்றி உங்களுக்கு தெரியுமா? திரு உத்திரகோசமங்கையில் சுயம்புவாக தோன்றிய ஸ்ரீ வராகி அம்மனை பற்றி இந்த பதிவில் காண்போம். பன்றியை வடமொழியில் வராகம் என்பார்கள். பன்றி முகம் கொண்டதால் வராகி என்ற திருநாமம் ஏற்பட்டது. இருபது முப்பது சமுதாய மக்களின் குலதெய்வமாகவும் இந்த வராகி அம்மன் உள்ளார். நாம் அதிகம் தெரிந்து வைத்திருக்காத ஒரு தெய்வம்தான் இந்த வராகி அம்மன். சப்த கன்னிகள் ஏழு பேரில் ஐந்தாவது கன்னிதான் வராகி அம்மன். அம்பிகையிடம் இருந்து தோன்றிய நித்திய கன்னிகள் தான் சப்த கன்னியர். பிராம்ஹி, மாகேஸ்வரி, வைஷ்ணவி, கௌமாரி, வராகி, இந்திராணி மற்றும் சாமுண்டி ஆகியோரே சப்த கன்னியர். இவர்களில் பெரிதும் மாறுபட்டவள் வராகி. மனித உடலும் பன்றி முகமும் கொண்டவள். பன்றியை வடமொழியில் வராகம் என்பார்கள். பன்றி முகம் கொண்டதால் வராகி என்ற திருநாமம் ஏற்பட்டது. இந்தியாவில் வராகி அம்மனுக்கு உத்தரகோசமங்கை, தஞ்சாவூர், காசி உள்ளிட்ட சில இடங்களில்தான் ஆலயங்கள் உள்ளன. அவற்றில் மிக மிக பழமையானது உத்தரகோசமங்கையில் உள்ள மங்கை மாகாளி என்ற சுயம்பு வராகி அம்மன் ஆலயம்தான். உலகின் முதல் சிவாலயம் என போற்றப்படும் திருத்தரகோசமங்கை மங்களநாதர் கோவில் அருகே காவல் தெய்வமாக வராகி வீற்றிருக்கிறாள். மங்களநாதர் சிவன் கோவில் காவல் தெய்வமாக வராகி இருப்பதால் முக்கிய திருவிழாக்களின் போது வராகிக்கு பூஜை நடத்தப்பட்ட பின்னரே சிவன் கோவில் விழாக்கள் தொடங்கும் மரபாக உள்ளது. மங்களநாதர் ஆலயம் எவ்வளவு பழமையானதோ அவ்வளவு பழமை கொண்டது வராகி அம்மன் கோவிலும். வராகி அம்மன் அங்கு குடிகொண்ட வரலாற்றை அறிய வேண்டுமானால் கால பயணத்தில் பின்னோக்கி நீண்ட தூரம் செல்ல வேண்டும். திரு உத்திர கோஷமங்கை நான்கு சதுர் யுகங்களுக்கு முன் தோன்றிய தலமாகும். ஒரு சதுர் யுகம் என்பது அறுபதாயிரம் ஆண்டுகளை கொண்டது. அப்படியானால் எவ்வளவு பழமையானது என நீங்களே கணக்கு போட்டு பார்த்துக் கொள்ளுங்கள். நான்கு சதுர் யுகங்களுக்கு முன்னால் ஒரு சமயம் படைக்கும் கடவுளான பிரம்மா தனது அன்ன வாகனத்தில் வான்வழியாக சென்றபோது அடர்ந்த இலந்தை வனத்தின் நடுவே ஆவுடையில்லாத லிங்கம் ஒன்றை கண்டார். உடனே ஈசனை வழிபட அவ்விடத்தில் இறங்கினார் பிரம்மா. அங்கே கர்ப்ப கிரகம் அமைத்து அந்த லிங்கத்தை ஆவுடையுடன் பிரதிஷ்டை செய்து வழிபட்டார். அதுவே திரு உத்திரகோஷ மங்கை மங்களநாதர் சிவாலயமாகும். அங்கு பெருங்கோவில் உருவாவதற்கு முன்னரே கோபுரம் அமை வேண்டிய இடத்தில் விநாயகர், முருகன் விக்கிரகங்களையும் பிரம்மா பிரதிஷ்டை செய்தார். இதில் ஒரு தவறு நேர்ந்துவிட்டது. அதாவது இடது புறத்தில் இருக்க வேண்டிய விநாயகரை வலது புறத்திலும், வலது புறத்தில் இருக்க வேண்டிய முருகரை இடது புறத்திலும் பிரதிஷ்டை செய்து விட்டார். கடவுளே செய்தாலும் தவறு தவறுதானே. அதற்கு பிராயசித்தமாக உருவானதுதான் இந்த வராகி அம்மன் ஆலயம். செய்த பிழைக்கு என்ன பரிகாரம் என்று வேண்டி நின்ற பிரம்மாவிடம் ஈசன் திருத்தரகோசமங்கையில் நான் உறையும் ஆலயத்தின் அருகே வராகி சுயம்புவாய் எழுந்தருள்வாள். அவளை வழிபட்டு பிராயசித்தம் தேடிக்கொள் என்று கட்டளையிட்டார். அதன்படி அங்கே சுயம்புவாய் எழுந்தருளிய வராகி அம்மனுக்கு பிரம்மா மூலாலயம் அமைத்து வழிபட்டு நிவர்த்தி பெற்றார். பிரம்மனுக்கே பிராயசித்தம் வழங்கிய அன்னை வராகி அன்று முதல் தன்னை நாடி வரும் கோடான கோடி பக்தர்களுக்கு அருளை வாரி வழங்கி வருகிறாள்.
ஆறடி உயரத்தில் எட்டு திருக்கரங்களுடன் மும்மூர்த்திகளின் அம்சமாக காட்சி தரும் வராகி அம்மனை காணும் போதே நமக்குள் பரவசம் ஏற்படும். வலது கரம் அபயம் அளிக்க, இடது கரம் வரதம் காட்ட, மற்ற கரங்களில் சங்கு, சக்கரம், ஏர்கலப்பை, உலக்கை, பாசம், அங்குசம் தாங்கிட, வலது காலை குத்த வைத்து இடது காலை தொங்க விட்டு உக்கிரமாக அமர்ந்த கோலத்தில் வராகி அன்னை இருக்கிறாள். வடக்கு திசை நோக்கி இருக்கும் அவள் காலடியில் பஞ்சபூதங்களும் அடக்கம். இதனை குறிக்கும் வகையில் ஐந்து பூதகணங்கள் அவள் காலடியில் உள்ளனர். அன்னையின் உக்கிரத்தை தணிக்கும் வியாருட்டு அவளது இடது பக்கம் விநாயகர் பிரதிஷ்டை செய்யப்பட்டு உள்ளார். கிழக்கு திசை நோக்கி இருக்கும் இவர் அம்பாளின் கோபத்தை பெற்றுக்கொண்டு பக்தர்களுக்கு அருள் மட்டும் கிடைக்க வழிவகை செய்கிறார். வராகி அம்மனை வழிபட்டால் வாழ்வில் வெற்றிகள் கிடைக்கும். ஆஷாட நவராத்திரியில் வராகி தேவியை வழிபட்டால் குடும்ப பிரச்சனைகள், நீதிமன்ற வழக்குகள், நிலத்தகராறு பிரச்சனைகள் சுமூகமாகும். ராஜராஜ சோழன் எச்செயலை தொடங்கினாலும் வராகியை வழிபட்ட பின்னரே தொடங்குவார். இதனால் இந்த அம்மனை ராஜராஜ சோழனின் வெற்றி தெய்வம் என்று வர்ணிப்பர். தீராத நோயால் அவதிப்படுபவர்கள், மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள், வழக்கு, பூமி சம்பந்தமான பிரச்சனைகள் உள்ளவர்கள், கடன் தொல்லையால் அவதிப்படுபவர்கள், குழந்தை வரம், கல்வியில் தேர்ச்சி, பில்லி சூனியம், ஏவல் தோஷம் நீங்க, நினைத்த காரியம் கைகூடி வெற்றி பெற மாதத்தில் வருகிற வளர்பிறை தேய்பிறை பஞ்சமி திதியில் விரதமிருந்து வழிபட நல்ல பலன் கிடைக்கும். நாம் வேண்டியதை நிறைவேற்றி வைப்பதால் இந்த வராகியை வழிபட தினமும் ஏராளமான பக்தர்கள் வருகின்றனர். வளர்பிறை பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி மற்றும் அமாவாசை பௌர்ணமி அன்று விசேஷ பூஜை நடத்தப்படுகிறது. எனவே அன்றைய தினங்களில் பக்தர்களின் கூட்டம் அதிகமாக இருக்கும். மஞ்சள் பரிகாரம். வராகி அம்மனுக்கு மஞ்சள் அரைத்து சாத்துவது இந்த கோவிலில் சிறந்த பரிகாரமாக கடைபிடிக்கப்படுகிறது. ஏனென்றால் அன்னையின் முகம் காட்டுப்பன்றி வடிவம் கொண்டது. பன்றிகள் பொதுவாக பூமியை கிளறி கிழங்கு வகைகளை உண்ணும். மஞ்சளும் பூமிக்கடியில் விளையும் ஒரு கிழங்கு வகை என்பதாலும் அதோடு மங்களகரமான பொருள் என்பதாலும் வராகி அம்மனுக்கு மஞ்சளை அரைத்து சாத்தும் வழக்கம் ஏற்பட்டது. திருமணம், குழந்தை பேறு, வேலைவாய்ப்பு, தொழில் அபிவிருத்தி, பணம் மற்றும் சொத்து பிரச்சனை, வழக்கு மற்றும் நோய் நொடிகள் தீர பக்தர்கள் மஞ்சளை அரைத்து அம்பாளின் பாதத்தில் சாத்தி கோரிக்கைகளை சொல்லி வழிபடுவார்கள்.
குழந்தை பேறு இல்லாதவர்கள் தொட்டில் கட்டி பிரார்த்திக்க மறுவருடத்தில் குழந்தை பாக்கியம் பெறுகிறார்கள். இது தவிர குடும்பத்தில் தீராத பிரச்சனைகள் இருந்தால் அந்தந்த பிரச்சனைகளுக்குரிய வழிபாடுகள் செய்யப்படுகின்றன. வராகி அம்மனிடம் மேற்கண்ட பரிகாரங்கள் மூலம் வைக்கும் வேண்டுதல்கள் யாவும் மூன்று முதல் ஆறு மாத காலத்தில் நிறைவேறுவது நிச்சயம்.